இன்றைக்கான எபிசோடில் Soundharya பேசுகிறத மட்டும் தனியாக கட் பண்ணி வந்து இந்த விஜய் டிவிக்காரன் வந்து தூக்கியிருக்கான். அதெல்லாம் கேவலமாக இருக்குது. அதான் விஜய் சேதுபதி வந்து டிக்கெட் டு ஃபினாலே கொடுக்கறதுக்கு வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்து வரும் உங்களுடைய அனுபவத்தை வந்து சொல்லுங்கள், முதல் நாளுக்கும் இப்போ இருக்க வர தொண்ணூத்தோராவது நாளுக்கும் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதில் தீபக் பேசுகிறது, முத்துக்குமரன் பேசுகிறது, மஞ்சரி பேசுறது, பவித்ரா பேசுகிறது, ரயான் பேசுகிறது எல்லாம் வருது. Soundharya பேசுறது மட்டும் கட் பண்ணி விட்டாங்க. Soundharya தான் இருக்கிறே வந்து ஒரு கரெக்டாக ஒரு பாயிண்டை வந்து பேசுவாங்க. நான் வந்து முதல் நாள் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கிறேன், எந்த மாற்றம் எனக்குள்ளே நிகழ்ந்திருக்கு, நான் இதனால் நான் என்ன பயன் அடைஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறத பூரா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை மட்டும் கட் பண்ணி விட்டு இந்த கண்ணியன் பேசுகிறத அரை மணி நேரம் போடுறாங்க. இந்த செக்மெண்ட் மட்டும் அவர் உள்ளே வந்து டிடிஎஃப் கொடுக்கறது ஒரு இன்டர்வல், இதுதான் ஒரு இன்டர்வல் வந்து போகுது. இதில் Soundharya பேசுறது மட்டும் இல்லை, மற்ற எல்லாம் பேசுறது. தீபக்கெல்லாம் வந்து நான் வந்து கோவமாக இருந்தேன், அப்புறம் நீங்கள் சொன்னீங்க அப்படி இப்படி நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு அழ கதை விட்றாரு. அதே மாதிரி பவித்ரா வந்து சொல்லுது, ஜாக்லின்லாம் வந்து விழுந்து விழுந்து பேச சார், நீங்கள் வந்து சொல்லுவீங்க சார், கோவப்படுவீங்க சார் அப்படின்னு சொல்லி பேசுது. அதை போடுறாங்க. ரயான்லாம் வந்து கிட்டத்தட்ட ப பத்து நிமிஷம் பேசுகிறான். நான் முதல் நாளே நீங்கள் வந்திருக்காமல ரயான், முதல் நாளே கேம் இறங்கி விளாண்டுருக்கலாம் அப்படிங்கும்போது அவன் எல்லாம் சொல்கிறான். அதே மாதிரி கண்ணியம் பையன்லாம் வந்து பொய்யா பேசுகிறான். அவன் பொய்யா பேசுறதுக்கு ஒரு முட்டு கொடுத்து பேசியிருக்காரு. இது வந்து எனக்கு பெரிய வாய்ப்பு சார், இந்த வாய்ப்பு வந்து கிடைக்கவே கிடைக்காது, நீ எல்லாம் முன்னேறிடுவே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, உனக்கெல்லாம் இந்த இடத்துக்கு நீ எல்லாம் போயிடுவேன்னு சொல்லி கேட்பாங்க. அதை மீறி நான் வந்து வந்திருக்கேன் சார், இந்த இடத்துல நான் வந்து பல காலங்களை வந்து கற்றுருக்கேன் சார், நானே தப்பு பண்ணியிருப்பேன், அந்த தப்பு எனக்குமே தெரியும், நான் தான் நேர்மையானவன் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது, நம்ம மேலே ஒருத்தவங்க விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அந்த விமர்சனத்தை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லி பலவாறு பொய் சொல்கிறேன். அதெல்லாம் போடுறாங்க. Soundharya அவங்க அனுபவத்தை பற்றி சொல்கிறத போடல. எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிப்போச்சு, ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. இந்த இவர் வந்து உள்ளே போகிறாரு, அப்படி உள்ளே போய் Soundharya அவங்க அனுபவம் என்ன சொல்கிறாங்கன்னு போட்டிருக்கணும். இதை நம்ம வந்து கண்டித்து பேசணும். இதை வந்து என்னென்னா, ஒரு பிளேயர் இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதை வந்து கொடுக்க மாட்டேறீங்க. அப்போ ஜாக்லின் எதுக்கு ரெண்டு மூணு தடவை எந்திரிச்சு பேசுது, எதுக்கு பவித்ரா வந்து ரெண்டு தடவை பேசுது, எதுக்கு தீபக் அத்தனை தடவை பேசுகிறாரு, எதுக்கு கண்ணியன் வந்து அவ்வளோ நேரம் பேச விட்றீங்க? இதெல்லாம் வந்து அன்ஃபேராக நடந்துக்கிட்டு இருக்குது மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.